வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நேபாளம் பத்தி எரியுது. இந்தியாவினுடைய அண்டை நாடான நேபாளம் மிகப்பெரிய அளவுல கலவரம் அப்படியே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆட்சி மாற்றமே ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து மாணவர்கள் வந்து கையில் எடுக்கிறாங்க. இது எதனால ஏற்பட்டுச்சு, ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள வந்து போய் பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளுடைய பழைய வீடியோ கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கு மேலே வியூ போயிருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவுல வந்து தெரிவிங்க. நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஓகே, அண்டை நாடான நேபாளம் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரே இந்து மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடு அப்படின்னு நேபாளத்தை சொல்லலாம். மலைகளில் நிறைந்த அற்புதமான இந்த தேசத்துல மிகப்பெரிய ஒரு கலவரம். இந்த நேபாளத்தின் வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா, ஹிஸ்டரியை பார்த்தீங்க அப்படின்னா 17 ஆண்டுகள் இது வந்து டெமோக்ரஸியில் இருந்திருக்கு. 17 ஆண்டுகளில் 14 முறை ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கு. அதுதான் நேபாளத்தோட சுச்சுவேஷன். சரி, ஓகே, ஏன் வந்து சடனாக நேபாளத்தில் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு கலவரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேபாள அரசு என்ன பண்றாங்கன்னா, ஒரே ஒரு நாள்ல, அதாவது வந்து இந்த ஒரு முழு இரவுல என்ன பண்றாங்கன்னா, நேபாளத்தில் இருக்க ஒட்டுமொத்த மீடியாவையும் வந்து பேன் பண்றாங்க. ஏன் வந்து நேபாள அரசு ஓர் இரவுல வந்து மீடியாவை பேன் பண்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்வதற்கான காரணம், நாங்கள் வந்து மீடியாவை வந்து முறைப்படுத்துறோம். யாரெல்லாம் வந்து நேபாளத்துக்குள்ள மீடியா வந்து ரன் பண்ணணும் அப்படின்னா நேபாள அரசுகிட்ட அவங்க வந்து பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காரணம் அதுவல்ல. என்ன அப்படின்னா, நேபாளத்துல சர்மா ஓலி அப்படிங்கிற ஒரு பிரதமர் வந்து இருக்காரு. இவருடைய ஆட்சி காலத்துல ஊழல் வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ந்து வேலைவாய்ப்பின்மையும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்து தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 2500 இளைஞர்களுக்கு மேல நேபாள நாட்டை விட்டு வேலை தேடி வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 15% நேபாளியர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வேலை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. உலகத்திலேயே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பொருளாதார நாடா இந்தியா, மன்னிக்கணும், நேபாளம் இருக்குது. இந்த அளவுக்கு மிக மோசமான பொருளாதாரம், அரசுல வந்து மிக கடுமையான கரப்ஷன். ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுனாலும் பலாயிரம் ரூபாய்கள் வந்து நேபாள ரூபாய்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அவலமான நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு சோசியல் மீடியாவில் இந்த ஜென் இசட், அதாவது ஜென்சி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வந்து கேஷ்டேக்கை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அந்த கேஷ்டேக் வந்து மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, நேபாளி கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜென்சி டீம் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களுடைய அந்த கேஷ்டேக் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாப்புலர் ஆகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேபாளத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், நேபாளத்தில் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கான்ட்ராக்டர்ஸு, இது மாதிரியான மிகப்பெரிய அளவில் கரப்ஷனில் ஈடுபடுறவங்களை பற்றி மீம்ஸை வந்து சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் பரப்புகிறாங்க. அது மிகப்பெரிய வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. தெருவில் இறங்கி கரப்ஷனுக்கு எதிராக போராடாமல் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு மீம்ஸை கிரியேட் பண்ணி ஒரு புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அப்சர்வ் பண்ண நேபாள அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால தானே இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு புரட்சிகளை வந்து ஏற்படுத்துகிறாங்க. நாம சோசியல் மீடியாவை ஒரே நாளில் தடை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அனைத்து விதமான சோசியல் மீடியாவையும் நேபாள அரசு வந்து தடை பண்ணுறாங்க. எக்ஸப்ட் ஒரு 2-3 ஆப்ஸு, இந்த சீனா ஆப்ஸு, அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிக்டாக்கை மட்டும் அவங்க விட்டு வைக்கிறாங்க. மிச்சம் எல்லாத்தையும் வந்து தடை ஏற்படுத்துகிறாங்க. டிக்டாக்லையும் ஒரு சில கேஷ்டாக்ஸ் மீம்ஸ்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி டிக்டாக் நிர்வாகத்துக்கிட்ட கேட்டு அதை வந்து பேன் பண்ணுறாங்க. மற்ற பிரகாரம் டிக்டாக் மட்டும்தான் அங்கே இருக்குது. உடனே இதை பார்த்த இந்த சென்சி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அமைதி வழியில் நாங்கள் போராட போகிறோம் இதை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்குறாங்க போலீஸுக்கிட்ட. போலீஸும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. இது அமைதி வழி போராட்டம் வந்து ஆரம்பிக்குது. இந்த அமைதி வழி போராட்டம் வித்தின் 12 ஹவர்ஸில், அதாவது காலையில் ஆரம்பிக்கிறாங்க, ஈவினிங்குள்ள மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறுது. இந்த போராட்டத்தை எல்லா பகுதிகளிலுமே பரவுது. நேபாளம் முழுக்கவே இந்த போராட்டம் பரவுது. இதை வந்து அடக்குவதற்கு போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, தடியடி நடத்துகிறாங்க. இந்த தடியடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 வயசு ஒரு பையன் வந்து இறந்துடுறான். இந்த ஒரு பையன் இறந்த பிறகு அது வந்து ஒரு பிளாஸ் ப்ரொட்டஸ்டாக மாறுது. மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரத்தையும் ஏற்படுத்துது. இதனால நேபாள அரசு என்ன பண்ணுறாங்க, சின்ன பசங்க தானே வந்து இதில் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, நாம வந்து போர்ஸை இறக்கி அடைக்கிறலாம், அடித்து துரத்தி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய போர்ஸை இறக்குறாங்க. அவங்க போர்ஸ் இறங்கணும்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க கண்மூடித்தனமாக சொல்கிறாங்க. இதில் சுட்டத்தில் கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே வந்து உயிரிழந்ததாக தகவல் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மிக கடுமையான அளவில் காயமுற்று ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ இந்த 20 பேர் இறந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு இந்த கலவரம் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஆக்ரோஷமான சுச்சுவேஷனுக்கு மாறுது. மக்கள் எல்லாரும் மிகப்பெரிய அளவில் தெருவில் இறங்கி போராடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாராளுமன்ற கட்டடத்தை வந்து அடித்து நொறுக்குறாங்க, பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தை வந்து அடித்து நொறுக்குறாங்க, மினிஸ்டர்ஸ் வீடுகளை வந்து அடித்து நொறுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மினிஸ்டர்ஸ் வந்து ராஜினாமா பண்ணிட்டு ஓடிடுறாங்க. லிட்ரலாக ஒரு அமைச்சரை தெருவில் ஓட விட்டு அடித்ததை நம்ம வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தோம். இந்த அளவுக்கு மிக மோசமான சுச்சுவேஷன் இருக்கையில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஓலி வந்து தனது பதவியை ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் அவர் வெளிநாடு தப்பிச்சு போகிறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மாணவர்கள் போராட்டமானது இந்த சோசியல் மீடியாவை வந்து பேன் பண்ணதுனால மிகப்பெரிய அளவில் நடைபெற்று ஆட்சி மாற்றத்துக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய அளவில் இந்த நேபாள போராட்டம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த கலவரத்தை தொடர்ந்து இந்திய அரசாங்கம் தன்னுடைய பார்டர்ஸை வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. எண்ணற்ற ட்ரூப்புகளை வந்து அங்கே வந்து டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. காரணம் ஏன்னா என்ன நடக்கும் ஏது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. நம்மளுடைய பார்டர் தேசம் நமக்கும் நேபாளத்துக்கும் மிக ஒரு நெருங்கிய ஒரு கலாச்சார இது ஒற்றுமை இருக்குது. நாம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கவங்க வந்து நேபாளத்தில் வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, நேபாளத்தில் இருக்கவங்க பீகாரில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இங்கே இந்தியாவுக்குள்ளே இருக்கவங்களோட அத்தை வீடு மாமா வீடு நேபாளத்தில் இருக்கும், நேபாளத்தில் இருக்கவங்களுடைய மாமா வீடு மச்சான் வீடு வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு கலாச்சார ஒற்றுமை இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நாடு, பக்கத்தில் இந்தியாவுக்கு பக்கத்தில் மிக பற்றி எரிந்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் நாம சொல்லலாம். சமீப நாட்களாகவே இந்த கரண்ட் பிரதமராக இருந்த சர்மா ஓலி அவர்கள் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கிட்டு இருந்தார். இந்தியாவினுடைய தேசங்களை வந்து தன் நேபாளத்தின் தேசமாக சொல்லி வந்து அந்த மேப்பை வந்து வெளியிடுறது, நேபாள நாட்டின் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பகுதிகளை வந்து அணைச்சி வெளியிடுறது, இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொல்றது, இந்தியா வந்து அத்துமீறி நேபாளத்துக்குள்ள ரோடு போடுது அப்படின்னு சொல்றது. பொதுவாகவே இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கு இருக்கிற நட்புறவை வந்து இந்த சர்மா ஓலி அவர்கள் வந்து காலி பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்தியா வந்து பொறுமை காத்துக்கிட்டு இருந்தாங்க. சர்மா ஓலி அவர்கள் அதிகமாக சீன நாட்டினுடைய மிக கடுமையான வெரி க்ளோஸ் நட்பு வந்து சீனா கூட தான் அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதற்கு இடையில தான் அவருடைய ஊழல் குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் இதாகி, அதாவது ஒட்டுமொத்த நேபாள நாட்டினுடைய அரசாங்கமே கரப்ட் ஆகி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் மக்கள் எல்லாம் வெகுண்டு எழுந்து இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடுற அளவுக்கான மிக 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 ஒரு மோசமான ஒரு போராட்டம். அதாவது நேபாள வரலாற்றிலேயே இந்த மாதிரியான மக்கள் போராட்டத்தை வந்து இது வரைக்கும் நேபாளம் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அனைவரும் ஒவ்வொரு பகுதியிலையும், வில்லேஜ்லையும், நகரத்திலையும், சிட்டிலையும், டவுன்லையும், ஒவ்வொரு ஏரியாவிலையும் அனைத்து மக்களும் தெருவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு மெயினான காரணம் அப்படின்னா நேபாளத்தில் சுத்தமாக வேலைவாய்ப்பு வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே நேபாள நாட்டில் வந்து இந்த இவருடைய ஆட்சியில் வந்து ஏற்படலை. அதனால இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. இப்போ வந்து புது நியூ ஜெனரேஷன், அதனால தான் ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை வெளியில் எடுத்திருக்காங்க இந்த நம்மளோட மாணவர்கள். இவங்களுக்கு படித்து முடித்த பிறகு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இவங்களுக்கு ஒன்று இந்தியாவுக்குள்ளே வரணும், இல்லை அப்படின்னா வெளிநாடுகளுக்கு, மலேசியா, அரபு நாடுகளுக்கு நேபாளத்தவர்கள் அதிக அளவில் வந்து வேலைவாய்ப்புக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வேலைவாய்ப்பு இல்லை, கவர்மெண்ட்டில் ஃபுல்லாகவே ஒரே ஊழலாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்டர்ஸோட ஃபேமிலி, மினிஸ்டரோட பசங்க, கான்ட்ராக்டர்ஸோட பையன், அரசு அலுவலகங்களுக்கு அதிகாரிகளுடைய பையன்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வெல்த்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் புதிய கார் வாங்குறாங்க, புதிய வீடு கட்டுறாங்க. அதாவது வந்து அவங்க அவங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மினிஸ்டர்ஸு, இந்த பணக்கார டீமு, இந்த கொள்ளையடிக்கிறவங்களுடைய குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து இந்த நேபாள இளைஞர்களுக்கு, அதிக கஷ்டப்படக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடி ஆட்சியை அகற்றக்கூடிய அளவிலான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து ஆட்சியை அகற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஆட்சியை அகற்றிட்டாங்க, போராட்டம் ஓஞ்சுதா அப்படின்னா ஆட்சி சர்மா ஓலி அவர்கள் ராஜினாமா பண்ண பிறகுமே இந்த போராட்டம் இன்னும் ஓயலை. இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அதனால இந்திய அரசாங்கமும் சரி இதை வந்து இந்த சுச்சுவேஷனை வந்து மிக க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகும், யார் வந்து நேபாளத்தினுடைய தற்காலிக பொறுப்பை வந்து யார் எடுக்க போறாங்க, இது வந்து மக்களுடைய இந்த போராட்டத்தை வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்றது. காரணம் என்ன, சோசியல் மீடியா பேனை வந்து லிஃப்ட் பண்ணியாச்சு, ஆளும் தரப்பு வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. சர்மா ஓலி ராஜினாமா பண்ணிட்டார். ஆனாலும் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து இன்னும் முடிஞ்ச பாடில்லை. இது வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கமும் ஒரு கவலையோட உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன் அப்படின்னா, அவங்களுடைய இந்த சோசியல் மீடியா பேன் வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. இவங்களும் தான் அரசையும் அகற்றிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு அமைதி சுச்சுவேஷனுக்கு போகும் அப்படின்னா அதுக்கு போகாமல் இந்த ப்ரொட்டஸ்ட் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போயிட்டு இருக்காங்க. இப்போ நாம இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த சமயத்துலையும் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால அனைவருமே இதை வந்து ஒரு கவலையோட உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. காரணம், நம் எல்லையில மிக அருகில இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மிக நெருங்கிய நட்பு நாட்டில் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. அதனால நாம இதை அமைதியாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.